ஹாய் வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய The Chennai Silks தாங்க வந்திருக்கோம். The Chennai Silksலேருந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். காம்போ ஆஃபர் சாரீஸ் வந்து பார்க்க போகிறோம். ஒரு பீஸ் வாங்குனீங்க அப்படின்னா 395 ருபீஸும், 3 பீஸாக வாங்கும்போது 1000 ருபீஸ்க்கும் பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி செம செமையான பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. நிறைய உங்களுக்கு ஷேடு, நிறைய உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட் நம்ம வந்து மால்குடி பேட்டர்ன் பார்க்கலாம், அப்புறம் லிச்சி பார்த்துக்கலாம். நிறைய உங்களுக்கு வெரைட்டிஸ் வந்து இருக்குது. சரிங்களா? சாரீஸ்னாலே The Chennai Silks தான். கலெக்ஷன்ஸ் வந்து வேறு லெவலில் மாஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இங்கே கொடுக்கக்கூடிய ரேட்டுக்கு வேறு எங்கேயுமே கிடைக்காது. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் பட்டுக்கு போனாலும் சரி, இல்லாட்டி நார்மலாக டெய்லி வேர் சாரீஸ் வாங்கினாலும் சரி, செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். அதுவும் ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கக்கூடிய ஆப்ஷனோட கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோவை உலகத்தில் எங்கேருந்து பார்த்தாலுமே இந்த வீடியோனால் உங்களால் சாரீ பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். நம்ம வந்து ஒரு வீடியோ பார்ப்போம், அதில் வந்து நம்மளால் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது, பார்க்க மட்டும் செய்வோம். ஆனால் நம்மளால் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஆனால் இங்கே பார்க்க மட்டும் இல்லாமல் நீங்கள் பர்ச்சேஸும் தாராளமாக பண்ணிக்கலாங்க. என்ன கலெக்ஷன்ஸ் வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் ஆர்டர்ஸ் நீங்கள் சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ பீசஸ் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? இதில் நீங்கள் எவ்வளோ பீசஸ் கேட்டாலும் அவைலபிளாக இருக்குது. மால்குடி சில்க்கு செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். இதில் கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறையாவே இருக்குது. இதில் நீங்கள் சேவ் பண்ணிக்கிறதுன்னு 185 ரூபா சேவ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். 3 பீஸாக நீங்கள் வாங்கும்போது. சிங்கிள் பீஸாக வாங்கும்போது நீங்கள் 395 கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, நிறையா கலர்ஸ், நிறையா வெரைட்டிஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம The Chennai Silks வந்து பார்த்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி காம்போ ஆஃபர் சாரீஸ் காமிங்கக்கா அப்படி சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்காக எடுத்திருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கிராண்டாக தான் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கிராண்ட் கலெக்ஷன்ஸாக வந்து காமிச்சிட்டு இருந்தேன். எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் அஃபோர்டபுளான ரேஞ்ச்லேயும் கொஞ்சம் கிஃப்ட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் காமிங்க காணிங்க. உண்மையாவேங்க இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி கட்டக்கூடிய ஒரு புடவை, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் கலர் எக்கச்சக்கமாக இருக்குங்க. வித்து ப்ளவுஸோடு வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். சரிங்களா? இதை விட இன்னொன்று வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. நம்ம ஷாப்பில் வீடியோ கால் நீங்கள் பண்ணி சூப்பராக பர்ச்சேஸ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். எல்லா ரேஞ்ச்லேயும் இருக்கும். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு டேக்கோட மென்ஷன் பண்ணிகிட்ருக்கேன். கலெக்ஷன்ஸ் பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் மட்டும் போடுங்க. The Chennai Silksோட ரெகுலர் அப்டேட் வேணும் அப்படின்னாலும் The Chennai Silks ஆஃபர்னு போடுங்க. நான் ரெகுலராகவே The Chennai Silksலேருந்து என்ன ஆஃபர் வந்தாலுமே உடனுக்குடனே நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வீடியோவாக எதிர்பார்க்கலாம். செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸு 3 பீஸு 700க்கு நான் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு காம்போவும் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா. இது வந்து ஒவ்வொரு காம்போவையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதில் பாருங்கள், உங்களுக்கு ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையாவேங்க இந்த ரேட்டுக்கும் நீங்கள் வெளியில் வாங்கும்போது அந்த ரேட்டையும் வச்சு கம்பேர் பண்ணிங்கனாலே தெரியும். அதுவும் இவ்வளோ பெரிய பிக்கஸ்ட் ஷோரூமில் இந்த ரேட்டுக்கெலாம் கிடைக்கிறது உண்மையாகவே சான்ஸ்லெஸ்ஸுங்க.
₹275, 3 piece ₹700 மட்டும்தான். செம்ம செம்மையான கலர்ஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் பல்க் பர்ச்சேஸ் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்பில் நிறைய ஆஃபர்ஸ் ரெகுலராகவே போட்டுட்ருக்காங்க. ரெகுலர் அப்டேட் வந்து நம்ம சேனலில் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். ஒன் பை ஒன்னாக ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள் வீடியோவை. பாருங்க, கலர்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி உங்களுக்கு 3 பீஸ் பேக்கிங்கில் வந்துருங்க. இந்த மாதிரி பேக்கிங்கில் இருக்குது. இதில் வந்து இந்த பேக்கிங்கில் எனக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கு, அந்த பேக்கிங்கில் எனக்கு அந்த கலர் பிடிச்சிருக்கு, அதில் எனக்கு கலந்து கொடுக்குறீங்களா, எனக்கு பிடிச்ச கலரை கொடுக்குறீங்களான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கொடுப்பாங்க. இது வந்து நான் உங்களுக்காகவே கேட்டுட்டேன் நான். ஏன்னா இந்த மாதிரி இருக்குது, எனக்கு இதில் ரெண்டு சாரீ பீச் கலர் எல்லோ கலரும் பிடிச்சிருச்சு, இன்னொரு கலர் எனக்கு பிடிக்கல. அப்படிங்கும்போது நான் அந்த மாதிரி ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்க முடியுமான்னு கேட்டால் தாராளமாக பண்ணிக்கலாம், கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் உண்மையாகவே சூப்பர் தாங்க. ஜஸ்ட் உங்களுக்கு ₹275 மட்டும்தான். காம்போவாக வாங்கும்போது இன்னுமே பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி அப்டேட்ஸ் நம்ம சேனலில் ரெகுலராகவே தி சென்னை சில்க்ஸோட ரெகுலர் அப்டேட் கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய பிரான்ச்சில் தான் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ், இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். திவாலிக்காக இன்னும் நிறைய கலெக்ஷன், பெஸ்ட் பெஸ்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து வரப்போகுது. அதெல்லாமே ரெகுலராகவே நம்ம சேனல் வழியாக நீங்கள் பார்க்கலாம். இதை விட இன்னும் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் ரீல்ஸில் இன்னும் இதில் காமிக்காத different different patterns, colours, collections எல்லாமே வந்து அதுலேயுமே நான் ரெகுலராக வந்து காமிச்சிட்ருக்கேன். செக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ கொடுத்துக்கோங்க. இதில் கலர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே பிரைட் பிரைட் கலர்ஸுங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாத்துலேயுமே வித்து ப்ளவுஸோடு வந்துடும். எல்லாமே இந்த மாதிரி பேக்கிங் பக்காவாக இருக்கும். சரிங்களா? நம்ம தி சென்னை சில்க்ஸில் எல்லாமே ஒரு ஸ்பெஷல் தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒட்டு மொத்தமாக நீங்கள் 3 சாரியாக வாங்குறீங்க அப்படின்னா 700 ருபீஸ் மட்டும்தான். 125 ரூபா சேவ் பண்ணிக்கிற ஆப்ஷனோட கொடுக்குறாங்க. இந்த கலெக்ஷன்ஸில் எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. இதில் வந்து எனக்கு வேறு வேறு கலெக்ஷன்ஸ் காமிங்க, இல்லை கலர்ஸ் காமிங்க அப்படின்னு கேட்டிங்கனாலும் உடனுக்குடனே வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணிடுவாங்க. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய தி சென்னை சில்க்ஸ் பிரான்ச்லேருந்து தான் பார்த்துட்ருக்கோம். எல்லாமே பண்டல் பண்டலாக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்களோட ஓன் சேல்ஸ்க்கு கூட எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க சொந்தமாக வந்து இந்த மாதிரி துணி வியாபாரம் பார்க்குறவங்க கூட பார்த்திங்கன்னா இங்கேருந்து பல்காக எடுத்துகிட்டு போகிறாங்க. ஓகே, இங்கேருந்து உங்களுக்கு எடுத்தால் கட்டுப்படி ஆகுமா அப்படின்னு கேட்டதுக்கு, ஓ தாராளமாக ஆகும், ஏன்னா கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குமா, நாங்கள் இதுலேருந்து ஒரு 50 ரூபா மார்ஜின் வச்சு சேல் பண்ணுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும் கலெக்ஷன்ஸு, அதனால் ரெகுலராகவே இங்கே புது வரவு கலெக்ஷன்ஸ் எது வந்தாலுமே நாங்கள் எடுத்துக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாகவேங்க எனக்கு அதை கேட்கும்போது பரவாயில்ல, நம்ம சேனல்லையும் வந்து இதை ஷேர் பண்ணுவோம், நிறையா பிஸ்னஸ் பண்ணுற பீப்புளெலாம் பார்ப்பாங்க இல்லையா, கண்டிப்பாக வந்து அது அவங்களுக்கும் ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 399, 499 ரெண்டு ரேஞ்சில் இதில் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஆல்ரெடி இந்த வீடியோ வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். தி சென்னை சில்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு முன்னாடி லோகோட 495 இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி அப்டேட்ஸ்லாம் ரெகுலராக தொடர்ந்து வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தி சென்னை சில்க்ஸ் ஆஃபர்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான பிளாகில் மறுபடியும் நம்ம சந்திக்கலாம். தி சென்னை சில்க்ஸ்லேருந்து நீங்கள் அடுத்து என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கட்டாயம் அடுத்த வீடியோவில் உங்களுக்காக நான் என்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ அதை நான் ஷேர் பண்ணுறேன். Okay friends, bye.